நமஸ்காரம். தற்பொழுது கோடை மழைக்காலம் தொடங்கியுள்ள காரணத்தினால் நமது கோஷாலையில் தாழ்வாக உள்ள பகுதிகளில் மழைநீர் ஆங்காங்கே தேங்குகின்றது. இதனால் கோக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகின்றது. இந்த தாழ்வான பகுதியினை நுரம்பு மண் கொட்டி மேடு ஏற்ற வேண்டிய பணி உள்ளது. நுரம்பு மண் தற்பொழுது ஒரு யூனிட் ஆறாயிரம் ரூபாய் வரை விலை போகின்றது. எனவே இதற்கு கைங்கரியபரர்கள் தங்களால் இயன்ற கைங்கரியங்களை நல்குமாறு கோக்களின் சார்பாகவும் கோஷாலை நிர்வாகத்தின் சார்பாகவும் விண்ணப்பித்துக் கொள்கின்றோம். மேலும் இனி வரும் காலங்கள் தொடர்ந்து மழைக்காலங்களாக இருக்கும் காரணத்தினால் நாம் உடனடியாக இந்த தாழ்வான பகுதிகளை சரி செய்ய வேண்டும். அவ்வாறு சரி செய்தால் மட்டுமே இங்கு உள்ள கோக்கள் யாவும் மழைக்காலங்களில் ஓரளவாவது சிரமமின்றி நிம்மதியாக வாழும். எனவே கைங்கரியபரர்கள் தாங்களால் இயன்ற கைங்கரியங்களை நல்குமாறு கோஷாலையில் உள்ள கோக்களின் சார்பாகவும் கோஷாலை நிர்வாகத்தின் சார்பாகவும் தங்களிடத்தில் விண்ணப்பித்துக் கொள்கின்றோம். மேலும் தகவல்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி.